அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும், என் தாய் தமிழ் உறவுகளுக்கும், உலகமெங்கும் பரவி வாழும் என் தமிழீழ சொந்தங்களுக்கும், ஜோதிட ஆர்வலர்களுக்கும், பொதுமக்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும். பொதுவாக பொதுமக்கள் ஒவ்வொருவரும் நாள்தோறும் உள்ள கிரக ஓரைகளை அறிந்து செயல்படுவது நன்மை அளிக்கும். கிரக ஓரைகளை எவ்வாறு அறிந்து கொள்வதென்றால், உங்கள் நாட்காட்டியில், உங்கள் வீட்டில் உள்ள நாட்காட்டியில் பின்புறம் அந்த ஓரைகள் கிழமை வாரியாக பதிவிடப்பட்டிருக்கும். அதை பார்த்து சுபக்கிரக ஓரைகளில் நல்ல காரியங்களை தொடங்குவது, புதிய பயண திட்டங்களை மேற்கொள்வது போன்ற அனைத்து நிகழ்வுகளையும் சுப ஓரைகளில் நீங்கள் செயல்படுத்துவது நன்மை அளிக்கும். குரு ஓரை, சுக்கிர ஓரை, புதன் ஓரை, வளர்பிறை சந்திரன் ஓரை, இந்த ஓரைகள் நன்மை அளிக்கும். சனி ஓரை உங்களுக்கு மிகவும் கெடுதலையும் காலதாமதத்தையும் தரும். எனவே ஓரைகளை பார்த்து உங்கள் செயல்களை தொடங்குங்கள். ஒவ்வொரு நாளும் ராசி பலன் பார்ப்பதற்கு சமமாக இந்த ஓரைகளின் செயல்பாடு இருக்கும். நீங்கள் ஓரைகளை பார்த்து பழகிக்கொண்டால் உங்களுக்கு அது மிகுந்த நன்மை அளிக்கும். ஒரு ஜோதிடர்கிட்ட ஒரு வாடிக்கையாளர் பொருத்தம் பார்க்க செல்கிறார். அவ்வாறு அந்த வாடிக்கையாளர் பொருத்தம் பார்க்க செல்லும் போது நடக்கின்ற ஓரை சந்திரன் ஓரை, சனி ஓரை. எப்போதுமே சந்திரன் ஓரையும் சனி ஓரையும் தொடர்ந்தால் போல் தொடர்ந்தால் போல்தான் தினசரி நடக்கும். அந்த ஓரைகளில் அவர் ஜாதகம் பார்க்க செல்கிறார், அதாவது திருமண பொருத்தம் பார்க்க செல்கிறார். செல்லும் போது அந்த ஜோதிடர் அந்த ஜோதிடரை பார்ப்பதற்கு சில மணி நேரங்கள் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். சரி, காத்திருந்தார். அந்த ஜோதிடரும் அந்த வாடிக்கையாளரை உள்ளே அழைக்கின்றார். இந்த வாடிக்கையாளரும் பொருத்தம் பார்க்க உள்ளே செல்கின்றார். அவ்வாறு அந்த சந்திர ஓரையில் சனி ஓரையில் ஒரு ஜோதிடர் பொருத்தம் பார்க்கிறார் என்றால் அவர் அந்த ஜோதிடர் சரியான மனநிலையில் இல்லை என்று பொருள். சந்திர ஓரை சனி ஓரை தொடர்ந்தால் போல் வரும். அந்த நேரத்தில் ஒரு வாடிக்கையாளருக்கு பொருத்தம் பார்க்கும்போது அந்த ஜோதிடர் சரியான மனநிலையில் இல்லை, பசியால் இருக்கின்றார், பசி எடுக்கக்கூடிய நேரத்தில் இருக்கின்றார், அல்லது சோர்வாக காணப்படுகிறார் என்று பொருள். அந்த வாடிக்கையாளருக்கு பொருத்தம் பார்க்கும் ஜோதிடர் அன்றாடம் ஓரை பார்த்து பழகாத ஜோதிடராக இருப்பார்.
அந்த சந்திர ஓரை சனி ஓரையில் அந்த வாடிக்கையாளர் கொண்டு வந்த ஜாதகத்தை பொருத்தம் பார்த்து சரியாக உள்ளது, இரண்டு வரனுக்கும் திருமணம் முடிக்கலாம் என்று சொல்லிவிட்டால் அவர் அந்த ஜோதிடர் அந்த இரு ஜாதகங்களையும் அவர் முறையாக ஆய்வு செய்யவில்லை என்று பொருள். சரி என்று இந்த ஜோதிடர் சொல்லிவிட்டார். வந்த வாடிக்கையாளர் வரன் வீட்டுக்கு நாங்கள் பொருத்தம் பார்த்து விட்டோம், எங்களுக்கு சரியாக உள்ளது என்று இந்த ஜாதகத்தை அனுப்பினால், இந்த பொருத்தம் பார்த்த விவரத்தை கூறினால் அங்கிருந்து வரும் பதில் எங்களுக்கு பொருந்தவில்லை என்பதாகத்தான் இருக்கும். இது நூற்றுக்கு நூறு அங்கிருந்து வரும் பதில் பொருந்தக்கூடியதாக இருக்காது. நான் என்னுடைய ஜாதகரிடம் தெளிவாகத்தான் பார்த்தேன், பிரபலமானவர், மிகுந்த அனுபவசாலி, ஆனால் நீங்கள் பார்த்த வீட்டில் ஏன் பொருந்தி வரவில்லை என்று கேள்வி கேட்டால் அவர்களும் அதே பதிலைத்தான் சொல்வார்கள். நாங்கள் என்ன செய்வது, எங்கள் நாங்கள் நம்பியிருக்கும் ஜோதிடர் உங்களைப் போன்ற உங்கள் ஜோதிடரை போன்ற அனுபவசாலி தான், திறமை வாய்ந்தவர் தான் எங்கள் குடும்ப ஜோதிடர் என்று தான் சொல்வார்கள். என்ன இந்த முரண்பாட்டுக்கு என்ன காரணம்? சந்திர ஓரை சனி ஓரையில் பொருத்தம் பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். அவ்வாறு பொருத்தம் பார்த்து நன்றாக உள்ளது என்று சொன்னால் அந்த ஜோதிடரிடம் குறைபாடுகள் உள்ளது என்பதை யாரும் மறுக்க முடியாது. இது தெளிவான முடிவு. எனவே பொதுமக்கள், ஜோதிடர்களும் சந்திர ஓரை சனி ஓரையில் வரும் வாடிக்கையாளர் ஜாதகங்கள் பெரும்பாலும் பிழையாகத்தான் இருக்கும். அதில் குறைபாடுகள் நிச்சயமாக காணப்படும். எனவே அந்த ஓரைகளில் ஜோதிடர்கள் மிக நிதானமாக, ஒரு நீதிபதி தீர்ப்பளிக்கும் போது என்ன மனநிலையிலிருந்து தீர்ப்பளிப்பாரோ அந்த மனநிலைக்கு வந்துவிட வேண்டும் ஜோதிடர்கள். அவ்வாறு பொருத்தம் பார்ப்பது மட்டுமின்றி மற்ற ஜாதக கணிதம் செய்தால் கூட நாம் அந்த மனநிலையில் இருந்தால்தான் அந்த ஜோதிடருக்கு சரியான பதிலை நாம் தெளிவாக உறுதியான பலனை சொல்ல முடியும். அது ஒரு குழப்ப நேரம். எனவே பொதுமக்களும் ஜோதிடர்களும் இந்த சந்திர ஓரை சனி ஓரையை முடிந்தளவுக்கு தவிர்க்க பாருங்கள். நிதானத்தை கடைபிடியுங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்க, சப்ஸ்கிரைப் செய்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.